ஒரு விஷயம் அப்படிங்கிறது சீக்கிரமா செயல்படணும் அப்படின்னா முதல்ல அதுக்குண்டான அந்த கம்யூனிகேஷன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும் சார். அப்ப கம்யூனிகேஷன் சம்பந்தமான வீடு எது சார்? மூணாம் பாவம் அப்படிங்கிறது கம்யூனிகேஷன் சார். கம்யூனிகேஷன் வந்து எந்த அளவுக்கு சிறப்பா இருக்கோ அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா தகவல் தொடர்பு அப்படிங்கிறது ஃபாஸ்டா இருக்கும். இப்ப ஒரு பொண்ணுக்கு அல்லது பையனுக்கு வரன் தேடுறாங்க அப்படின்னா அதுல முக்கிய பங்கு வகிக்கிறது இந்த தகவல் தொடர்பு அப்படிங்கிறது முக்கிய பங்கு வகிக்குது. அதாவது அது சொந்தக்காரங்கள் இடத்துலயா இருக்கட்டும், மேட்ரிமோனியல் சைட்டா எது வேணா இருக்கட்டும், இந்த கம்யூனிகேஷன் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்துச்சு, ரொம்ப நல்லா இயங்குது அப்படின்னா அவங்களுடைய ப்ரொஃபைல் அப்படிங்கிறது நிறைய பேர்கிட்ட வந்து ரீச் ஆகும். அதனால பாத்தீங்கன்னா சான்சஸ் ஆஃப் கெட்டிங் அந்த மேரிட் அப்படிங்கிறது இன்க்ரீஸ் ஆகும் சார் ஆக்சுவலாக. அப்போ கம்யூனிகேஷன் இந்த மூணாம் வீடு அப்படிங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும். அதுக்கடுத்து இந்த ஏழாம் வீடு அப்படிங்கிறது தான் திருமண ஸ்தானம் அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்ப ஏழாம் வீடு அப்படிங்கிறது இயங்கணும், மூணாம் வீடு இயங்கணும், ஏழாம் வீடு அப்படிங்கிறது இயங்கணும். இது ரெண்டு இயங்குச்சு அப்படின்னா விரைவு திருமணம் அப்படிங்கிறது செயல்படுமா அப்படின்னா சார் நிச்சயமா செயல்படும்.